அன்புள்ள மகர ராசி நேயர்களே, ஆவணி மாதம் உங்களுக்கென்று என்ன புதுமைகள், என்ன சவால்கள், என்ன வெற்றிகள் காத்திருக்கின்றன என்பதை தெரிந்து கொள்ள தயாராகுங்கள். இந்த மாத பலன்களில் வேலை, பணம், குடும்பம், உடல் நலம் எல்லா துறைகளிலும் முக்கியமான தகவல்கள் இருக்கின்றன. அதனால் கடைசி வரை கவனமாக கேளுங்கள். வீடியோவை பார்க்கும் உங்களிடம் ஒரு சிறிய வேண்டுகோள். எங்கள் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா தினமும் வாரந்தோறும் மாதந்தோறும் வரும் ராசி பலன்களை முதலில் தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்றது அவசியம். மேலும் பெல் ஐகானை அழுத்தினா நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். அதனால் எந்த வீடியோவும் உங்களிடம் தவறாமல் சேரும். இது உங்கள் Ragasiyam Peasugirathu. மகர ராசிக்காரர்களே, இந்த மாதத்தில் உங்கள் திட்டங்களில் வெற்றியடைவீர்கள். பணியிடத்திலுடன் வேலை செய்வோர் மற்றும் உயர் அதிகாரிகளின் முழு ஆதரவு கிடைக்கும். நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வேலைகள் வெற்றிகரமாக முடிவடையும். பத்திரப்பதிவு அல்லது கையொப்பம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடும் பொழுது ஒரு தடவைக்கு இரண்டு தடவை யோசித்து முடிவெடுக்க வேண்டும். மாணவ மாணவியர்கள் தங்கள் திறமையை நிரூபிக்க புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொடர் முயற்சியினால் வெற்றி பெறுவீர்கள். பபன்கள் உடல் நிலையில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். குடும்பத்தில் பதற்றம் அதிகரிக்கும். இருப்பினும் நிதானத்துடன் செயல்பட்டால் இம்மாதத்தில் பிரச்சனைகளை அதிகரிக்க விடாமல் தடுக்கலாம். திடீர் மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஏற்கனவே மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொண்டிருப்பவர்கள் மருத்துவரின் ஆலோசனையை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். தொழில் சார்ந்த முதலீட்டில் கவனத்துடன் செயல்பட்டால் நல்ல லாபம் கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளன. தொழில் ரீதியாக சிறுதூர பயணம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. பரிகாரம்: சனிக்கிழமைகளில் கருப்பசாமிக்கு செவ்வரளி மாலை சாற்றி வழிபடுவது குடும்பம் மற்றும் தொழிலில் தடைகளை நீக்கி முன்னேற்றத்தை தரும். இதுதான் மகர ராசிக்காரர்களின் ஆவணி மாத பலன். வாழ்க்கையில் வரும் சவால்களை சந்திக்கும்போது பரிகாரங்களை நம்பிக்கையோடு செய்து கொண்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும், இன்னும் பல ராசி பலன்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்க நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ண மறக்காதீர்கள்.